வாரிசு அரசியல் எதுக்குறீங்களா?
சார், அதான் மன்னர் அவர்தான் மன்னராட்சின்னு சொல்றாரு சார்.
வாரிசு அரசியல் எதுக்குறீங்க?
விஜய் தான் மன்னர்.
எதனால மன்னராட்சி?
மன்னராட்சின்றது என்ன?
எதனாலன்னு கேக்குறேன்ல, எதனாலன்னு கேக்குறேன்னு சொல்லுங்க.
மன்னராட்சி அதான் சார்.
எதனால எதனால மன்னராட்சி
சார், மன்னராட்சின்றது ஒரு த- குடும்பமே வந்து ஒரு
அப்படின்னா நீ முதல்ல காங்கிரஸ் தான் பேசணும். ஹலோ, முதல்ல யார பேசணும்? நேரு, நேரு மக, நேரு மயன், நேரு பேரன், நீ அப்படிதான் பேசணும். ஏன் பேசல? ஏன் பேசல? நேர்மையா பேசணும். தவறு எவன் செஞ்சாலும் தவறுங்க, புரியுதா? இறைவனே முன்னாடி நின்னாலும் அவன் நெற்றிக்கனே திறந்தாலும் குற்றம் குற்றமேங்கிற பரம்பரையில வந்துட்டு நம்ம அப்படி பேசக்கூடாது. வாரிசு அரசியல் மன்னராட்சி. ஒரு குடும்பத்துல பிறந்ததுனாலே அவனுக்கு பதவினா முதல்ல காங்கிரஸ் தான் ஒழிக்கணும். அது பேசணும்ல. அப்போ அதை பேசி இதையும் பேசணும். ஊழல்னா ஊழலுக்காகவே சிறைக்கு போன தலை கட்சி ஒன்று இருக்குல்ல, அதையும் பேசணும். புரியுதா? இங்க மயிலர்கள் தடவுறது, இங்க கட்டக்கம்பால் அடிக்கிறதுனா அது சரியான வழிகாட்டுதலா இருக்க முடியாது. பேசினா பேசணும். மன்னராட்சின்னு எதை வச்சு சொல்றீங்க? எதை வச்சு சொல்றீங்க? இப்ப பதில் இருக்கா உங்ககிட்ட?
மன்னராட்சின்றது அத்தத்தை அவங்க அடிப்படை.
ஏய், நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு. கேரளால வயநாட்டுல வந்து நின்னி இல்ல, வயநாட்டுல நின்னீங்கல்ல, அங்க நீங்க வேற இடத்துக்கு போயிட்டீங்க. ராகுல் காந்தி ஐயா, நீங்க வேற இடத்துக்கு போயிட்டீங்க. கேரளாவில யாருமே இல்லையா அந்த தொகுதியில வேட்பாளர் அணிக்க? உங்க கட்சியில வேற யாருமே இல்ல. நேரம் உங்க தங்கச்சி கொண்டாந்து நிறுத்தியா? இது என்னாச்சு? உங்க தம்பி.